من لا نبي بعده. அம்மா பாத். அன்பிக்கினிய ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இளைஞர்களே, தாய்மார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இரண்டு வாரங்களாக கண்காணிப்பு என்ற ரியாளுஸ் ஸாலிஹீனுடைய ஐந்தாவது பாடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சிறு பிள்ளையாக இருக்கின்ற நிலைமையில் தனது வாகனத்தில் பின்னால் அமரச் செய்து சொல்லி வருகின்ற சொன்ன செய்திகளை பார்த்து வருகிறோம். அதில் வைதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ கேட்டா அல்லாஹ் கிட்ட கேள். நீ துவா கேட்கிறா இருந்தால், நீ சரி கேட்கிறா இருந்தால் நீ அல்லாஹ் கிட்ட கேள். அதை நாங்கள் போன கிழமை சுருக்கமாக பார்த்தோம். இன்றைக்கு வைதஸ்தாந்த ஃபஸ்தைன் பில்லாஹ், வைதஸ்தாந்த ஃபஸ்தைன் பில்லாஹ் பில்லா, நீ அதாவது உதவி வேண்டினால் அல்லாஹ்விடமே உதவி கேளு. நீ உதவி ஒன்று கேட்கிறாய் இருந்தால் நீ அல்லாஹ் கிட்ட டிரெக்டா கேளு என்று நபிகளார் சின்ன பிள்ளை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பின்னால வச்சு விளக்கம் சொல்லி கொடுக்குறாங்க. இதுல நாங்கள் இன்றைக்கு நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள், நீ வேண்டினால் அல்லாஹ் கிட்ட தான் வேண்டணும், உதவி கேட்கிறாய்ன்னு அல்லாஹ் கிட்ட தான் கேட்கணும். முதலாவது எங்களுக்குள்ள வர ஒரு சந்தேகம், அப்போ உலகத்துல மனிதர்கள்கிட்ட எங்களுக்கு உதவி கேட்க இயலவா? இஸ்லாம் மனிதர்கள்கிட்ட உதவி வேண்டதை தடுக்குதா? அப்படி அல்ல. இஸ்லாம் நிறையவே மனிதநேயம் மிக்க மார்க்கம், நிறையவே உதவி செய்ய தூண்டுற மார்க்கம், மனிதன் மனிதனுக்கு உதவி செய்யணும்னு சொல்ற மார்க்கம். ஒரு மூமீன் மற்ற மூமீனுக்கு, ஒரு மனிதன் மற்ற மனிதனுக்கு எந்த வேறுபாடும் இல்லாம அதுல முஸ்லிம் காரம் படிச்சு கொடுக்குறாங்கன்னா இது அர்த்தம் என்ன? உண்மையிலே இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக் வஸ்தஇன் பில்லாஹ், உனக்கு பயன் தரக்கூடிய எல்லாத்துலயும் நீ ஆசவை, உனக்கு பிரயோசனம் தரக்கூடியதை நீ நாடு, ஆசவை. அதே நேரம் வஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ் கிட்ட நீ உதவி கேளு, நீ அல்லாஹ் கிட்ட உதவி கேளு. வைதா இஸ்தாந்த வஸ்தைன் பில்லா, நீ உதவி வேண்டாம் அல்லாஹ் கிட்ட உதவி கேளு. இந்த செய்திகளுக்கு எதை சொல்ல வருது என்று சொன்னால், இஸ்லாம் அடுத்த மனிதனுக்கு மனிதநேயத்தோடு உதவி செய்ய சொல்ற மார்க்கம், உதவி செய்யறது தூண்டுற மார்க்கம். وَتُعِينُ الرَّجُلَ فِي دَابَّتِهِ فَتَحْمِلُهُ عَلَيْهَا أَوْ تَحْمِلُ لَهُ عَلَيْهَا مَتَاعَهُ صَدَقَةٌ. ஒரு மனிதன் படுறவனுக்கு கஷ்டப்படுறவனுக்கு உதவுறது தான் தடுக்கல. எனக்கு ஒரு கை மாத்தி தேவைப்படுது, ஒரு ஐயாயிரம் ரூபாய் சல்லி தேவைப்படுது, நான் ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஐயாயிரம் ரூபாய் கேட்கிறேன், அவர் எனக்கு தாரார், இது பிழை அல்ல, அது உதவி.
நான் ஒரு மிஸ்கின் கஷ்டப்பட்டவர் வீடு கட்டி கொண்டிருக்கிறாரு, நான் போய் உங்களுக்கு கரண்ட் எடுத்தாருன்னு சொல்றேன், பிரச்சனை இல்லை. அவர் கேட்கிறாரு, எனக்கு ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு எப்படி பணம் தர மாட்டீங்களா? நான் செஞ்சு தரேன்னு சொல்லி சொல்றேன், செஞ்சு கொடுக்கிறேன், இது உதவி, பிரச்சனை இல்லை. கஷ்டப்படுறதுக்கு சிரமப்படுறதுக்கு உதவி செய்யற இஸ்லாம் ஒரு நாளும் தடுக்கல. இதான் அல்லாஹ் இடத்துல சொல்றாங்க, ஒரு மனிதன் அவனோட வாகனத்தை அவனோட பொருளை நீங்க ஏற்றி கொடுக்கிறது தர்மம், அதை இறக்கி கொடுக்கிறது தர்மம், பாதை அறியாதவனுக்கு பாதையை காட்டி கொடுக்கிறது தர்மம், எனக்கு இது தெரியான்னு வந்து கேட்கிறவனுக்கு அதை கற்றுக் கொடுக்கிறது தர்மம், இதெல்லாம் இஸ்லாம் சொல்லுது. அல்லாஹ் தஆலா சொல்றான், வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். இஸ்திஆனா, நீங்க நல்ல விடயங்கள்லையும் இறையச்சம் மிக்க விடயங்கள்லையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி வித்தியாசம் இருந்துக்கோங்க. வரம்பு மீறக்கூடிய, எல்லை கடக்கக்கூடிய பாவமான காரியங்களுக்கு நீங்க ஒருத்தர் ஒருத்தர் உதவி செய்ய வானான்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த இடத்தில் அல்லாஹ்வோட தூதர் நீ கேட்டால் அல்லாஹ்விடமே கேளுண்டி அதை சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ், சூரா அல் ஃபாத்தியாவை கொஞ்சம் போயிட்டு பாருங்க. சூரா ஃபாத்தியா நாங்க ஓதிக்கொண்டு வாரோம். ஒரு இடத்தில் நாங்க சொல்றோம், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே வணங்குறோம், உன்னிடமே உதவி தேடுறோம், உன்னையே வணங்குறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம்னு நாங்க அல்லாஹ்ட்ட சொல்றோமே. அப்ப என்னென்றால் இந்த இடத்துல நபிகளார் சொல்ல வாரது, நாங்க அல்லாஹ்வுக்கு எந்த வகையிலையும் ஷிர்க்கு இணை வைக்காத முறையில் எங்களோட வணக்கங்கள் அமைச்சுக் கொள்ளணும். உலக வாழ்க்கையில் ஒருத்தர் ஒருத்தர்ட்ட help கேட்கறது செஞ்சு கொடுக்கறது அல்ல. உன்னையே வணங்குறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று தன்னோட அடிமைத்தனத்தை முழுமையாக ஏற்று ரஹ்மானுக்கிட்ட தேவை உள்ளவனாக மாறி அவனுக்கிட்ட துவா கேட்கிற அதே நேரம் கஷ்டம் நஷ்டம் பிரச்சனை என்று வார நேரம் ஷிர்க் இல்லாம அங்க இங்க அந்த அவுலியா இந்த அவுலியா அந்த நேரத்தை இந்த நேரத்தை அவங்களுக்கு மாட இருக்க போறேன், இவங்களுக்கு ஆட இருக்க போறேன், இவருடைய பேர்ல மாட இருக்க போறேன், அவருடைய பேர்ல மாட இருக்க போறேன், அந்த நம்பிக்கை இல்லாம டிரெக்டா அல்லாஹ் கிட்ட கேட்கறது தான் இந்த வசனம் இந்த செய்திகளை சொல்லித் தருது. இதை நாங்க எப்படி பார்க்கலாம்னு சொன்னால், வைதஸ்தாந்த ஃபஸ்தைன் பில்லா, நீ உதவி கேட்டால் நீ அல்லாஹ்விடமே உதவி கேளுன்னு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்ல வராங்கன்றால், சிறுக்கான விடயங்கள்ல அல்லாஹ் அல்லாதவைகளிடம் பெய்த்து, ரஹ்மான் ரப்புல் ஆலமீன் அல்லாதவைகளிடம் பெய்த்து அவனால் படைக்கப்பட்ட படைப்பினங்களுக்கிட்ட, உதாரணமா குழந்தை பாக்கியம் இல்லை, கணவன் மனைவி கிட்ட பிரச்சனை, வீட்டில் எந்த நாளும் சிக்கல், அதாவது எந்த நாளுமே கடன் தொல்லை, எதை தொட்டாலும் எதுவுமே கைகூடுதில்லை. இந்த நேரத்துல அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கிட்ட பெய்த்து ஓண்ட செய்திகளை நீ அவர்கிட்ட முறையிடாத.
அடக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கப்ரடியில போய், ஒரு ஜியாரத்துல போய் அல்லாஹ்வுக்கு கொடுக்கின்ற சக்தி ஒரு தனி மனிதனுக்கு கொடுத்து அவருடைய பேரை சொல்லி இந்த ஆபத்துல இருந்து என்ன பாதுகாருங்க, இந்த பிரச்சனையில இருந்து என்ன நீங்க நிவர்த்தி பண்ணித்தாங்க, என் மனைவிக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துடுங்க என்று சொல்லி அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட படைப்பினங்களுக்கிட்ட உதவி நீ கேட்காத. வைதஸ்தன்த ஃபஸ்தைன் பில்லா, நீ உதவி கேட்டா அல்லாஹ் கிட்ட கேளு என்று சொன்னால் முழுமையாக எங்கட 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 காரியங்கள் எல்லாம் என்னை படைத்த ரப்புல் ஆலமீன் கிட்ட கேட்கணும் சிந்தனை நீ எடுத்துக்கோன்னு அல்லாஹ் சொல்றாங்க. செருப்புடைய வார் அருந்தால் கூட அல்லாஹ்விடம் கேட்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு சொல்லித்தர வாரது என்னன்னு சொன்னால், மனிதன் மனிதன் என்றுமே மனிதன் மனிதன் தான். உண்ணக்கூடியவன், உறங்கக்கூடியவன், மலசல உபாதைகள் மிக்கவன், தேவையுள்ளவன். அவனுக்கு இந்த இயற்கை தேவைகள் இல்லாமல் அவனால் எதுவுமே செய்ய முடியாது, வாழ முடியாது. இந்த இயற்கை தேவை உள்ள அனை திருமணம் முடிச்சு புள்ள ஊட்டி வைத்து கல்யாணம் காப்பு நடத்தி அதே நேரம் எல்லாமே உண்டு உறங்கி எல்லாம் செய்கின்ற மனிதன் என்ன மாதிரி சம மனிதன் தான். அவனுக்கு எந்த விதமான தெய்வீக தன்மையும் வர முடியாது. அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி ஒரு உயர்ந்த ஒரு முவஹித், ஒரு சிறந்த ஒரு மனிதர். எனக்கு ஒரு ஆபத்து வார நேரம் யா முஹியத்தீன் நான் கத்துவேனாக இருந்தால், எனக்கு ஒரு சிக்கல், எனக்கு ஒரு பிரச்சனை வருது, அந்த ஆபத்துல சிக்கலை நான் என்ன செய்யறேன்னா யா முஹியத்தீன் நான் கத்துவேனாக இருந்தால், நான் அப்படி ஒரு போக்கை நான் கையாளுவானா கையாளுவேனாக இருந்தால் இந்த இடத்துல இஸ்லாம் தலையிடுது. அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றாங்க, சிறுவனே நீ எதை கேட்டாலும் அல்லாஹ் கிட்ட கேளு, உனக்கு எல்லா வகையான உதவி ஒத்தாசைகளும் உன்னை படைத்த ரப்பிடமே நீ முறையிடணும் என்றதை அல்லாஹ் ரசூலுல்லாஹி சொல்றாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் துஹாக் ரஹ்மத்துல்லாஹி அவர் சொல்ற நேரம் அவர் சொல்றார் என்று சொன்னால், ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க ந-, உன்னையே வணங்குறோம் என்றா உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று சொன்னால், ஈயாக்க நுவஹித் வனகாஃப் வனர்ஜு, என்ன உன்னையே நாங்க ஏகத்துவப்படுத்த, நீ ஒருத்தன் தான், உன்னையே நாங்க அஞ்சுறோம் பயப்படுறோம், உன்னிடம் மட்டுமே நாங்க ஆதரவு வைக்கிறோம், உன்னை தவிர வேறு யாரிடமும் நாங்க உதவி கேட்க மாட்டோம். ரப்பனா லா கைரக் வய்யாக்க நஸ்தாயின் அலா தாஅத்திக் வய்யாக்க நஸ்தாயின் அலா தாஅத்திக் வஅலா உமூரினா குல்லிஹா, எங்களுடைய எல்லா விஷயங்களையும் உனக்கு கட்டுப்பட்டு நடக்கிறதுலையும் உதவி தேடுறதுலையும் எல்லாத்திலையும் உன்னையே முன்னிறுத்துகிறோம், உன்னால் படைக்கப்பட்ட யாரையும் நாங்க அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்கு வைக்க மாட்டோம். கதாதா ரஹ்மத்துல்லாஹி அவர் சொல்ற நேரம் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயின் யஅமுருக்கும் என்ன அன் துஹல்லிசூ லஹுல் இபாதா, வணக்கத்தை அவனுக்கு மட்டுமே நாங்க இஹ்லாஸோட செய்யறது, அதுதான் நஸ்தாயின். உனக்கிட்ட உதவி தேடுறோம் என்றால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வை தவிர யாராலும் முடியாதுன்ற ஒரு மனிதன் நம்மோடும் அவனுக்கிட்ட தான் கேட்கணும். அவனோட படைப்பினங்களை முதன்மைப்படுத்தி அவனால் படைக்கப்பட்ட படைப்பினங்களுக்கிட்ட ஏன்னா மலையற மலை மலையை நீ நீங்க தாங்க, வெயிலை நீங்க தாங்க, பாவங்களை நீங்க மன்னிச்சுக்கோங்க, என் அந்தஸ்துக்களை நீங்க உயர்த்துங்க, என்ன இந்த ஆபத்துல என்ன நீங்க பாதுகாருங்க எல்லாம் ஒரு மனிதன் என்ற ரீதியில் இருக்கிற யாருக்கிட்டையும் முறையிடக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. இயம் சுருக்கும் இயம் சுருக்கும் அல்லாஹ் ஃபலா காலிப லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் உங்களை மிகைக்க யாருமே இல்லை. வயஹ்துல்கும் ஃபமன் தல்லதி யன்சுருக்கும் மின் பாதிஹி, அவன் உங்களை கைவிட்டுட்டா, அவன் உங்களை கைவிட்டு விட்டால் அவனை அன்று உங்களுக்கு உதவக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள்? அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்தி. யா அல்லாஹ், உன்னை நினைப்பதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகிய முறை வழிபடுவதற்கும் எனக்கு நீ துணை நில்லுன்னு நபிகளார் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கற்றுக் கொடுக்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு மூமின், ஒரு இறை விசுவாசி எதை கேட்டாலும் படைத்தவனிடம் கேட்கணும், உதவி வேண்டினாலும் படைத்தவனிடம் மட்டுமே உதவி வேண்ட வேண்டும் என்றதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லித் தருது. ஆகவே அவன் நித்திய ஜீவன் நிலையானவன், என்றும் உயிர் வாழக்கூடியவன், அவன் யாராலும் பெறவும் இல்லை, அவன் யாரையும் பெறவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை என்றதை ஆழமாக மனதில் பதிய வைத்து ரஹ்மானிடத்தில் என்றும் தேவையுள்ளவர்களாக இருந்து அவனிடமே நாங்கள் கையேந்தக்கூடியவர்களாகவும் உதவி வேண்டக்கூடியவர்களாகவும் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பாபல் முராகபா கண்காணிப்புன்ற பாடத்துல நீங்க யார் யார் எங்கெங்கெல்லாம் போறீங்க, என்னை விட்டுட்டு யார் யாருக்கிட்ட எல்லாம் பேசுறீங்க, கையேந்துறீங்க, யார் யார்கிட்ட பொருட்டாலே எல்லாம் கேட்கிறீங்க, இதெல்லாம் கூடாது என்றதை உலகத்துக்கு சொல்லுவதற்காக இந்த ஹதீஸ்களை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். அதனை இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எங்களுக்கு தங்கமாக கையிலே தந்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ்களை எங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். வார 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 கிழமை இன்ஷா அல்லாஹ் நாங்க அதாவது இன்னொரு முக்கியமான அக்கீதாவோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் இந்த ஹதீஸ் பேசக்கூடிய அடுத்த அக்கீதாவுடைய பகுதியை சந்திப்போம். அல்லாஹ் எம் எல்லோருக்கும் நல்ல ஒரு புரிவானாக. அக்கூலு கோலி ஹாதா வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.